Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 27 ஏக்கர் உள்ள சூப்பரான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. அதுவும் தார் ரோடுங்க. பஸ் ரூட்டு மேலேயே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. 1000 அடி ரோடு பேஸ் கிடைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. நேர் ஆப்போசிட்லேயே வந்து பார்த்திங்கன்னா பூராமே வந்து சைட்டு வீடுங்க. ஊர் ஒட்டியே இருக்கக்கூடிய 27 ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோம். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே வந்து அளவான வயசு மரம்ங்க. அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா 10லேருந்து ஒரு 12 வயசாக இருக்கும். எல்லாமே வந்து நல்ல காப்பில் நல்ல வருமானத்தோடு தொலாவிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். அந்த வயலுக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. எல்லா மரமே வந்து நீங்கள் வீடியோவில் பார்க்கறத நேரில் வந்து பாருங்கள். எல்லா மரமே ஒன்றுக்கு ஒன்று வந்து காப்பு வந்து குறையவே இருக்காதுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான மெயின்டெனில் இருக்கக்கூடிய தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லுமே வந்து இளநீ தான் இப்போ வந்து இறக்கிட்டு இருக்காங்க. இளநீ என்ன ரேட் போகுது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியுங்க. நல்ல மெயின்டெனில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. இந்த லேண்டுக்கு வாட்டர் சோர்ஸ் அப்படின்னு பார்க்கும் பொழுதுங்க 3 கிணறு இருக்குது. அது ஒரு கிணறு வந்து பார்த்திங்கன்னா பள்ளத்தொட்டியே இருக்குங்க. வாட்டர் சோர்ஸ் வந்து பிரச்சனையே இருக்காது. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா 3 கிணறுக்கு வந்து பெரிய கிணறுங்க, நீட்டாக இருக்குது. அதுபோக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லேண்டில் வந்து 8 போர் இருக்குங்க. 70 HP வந்து ஃப்ரீ சர்வீஸ் இந்த லேண்ட்லேயே வந்துடும். அதுபோக வந்து பார்த்திங்க அப்படின்னா அதாவது இந்த லேண்ட்லேருந்து 7 கிலோமீட்டர் தள்ளிங்க ஒரு குளம், குளத்துக்கிட்ட வந்து ஒரு கிணறு இருக்குது. அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வாரத்தில் 2 நாள் வந்து அந்த தண்ணி வந்து கிணத்துக்குள்ளேயே விழுகுதுங்க. அதாவது எந்த வேசைக்குமே வந்து கொஞ்சம் கூட குறை இருக்காதுங்க. அந்த அளவுக்கு ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் லேண்டு பார்த்துட்ருக்கோம். அதுபோக வந்து பார்த்திங்க அப்படின்னா திண்டுக்கல் ஆறு வழிச்சாலைங்க. அந்த ரோட்லேருந்து கரெக்டாக ஒரே 1 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. பின்னும் பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கமர்ஷியலாக யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக சூட் ஆகுங்க. இல்லை லோ பட்ஜெட்டில் ஒரு ஃபார்ம் லேண்டு பிரித்து விற்கிறக்கும் ஏற்ற பூமிங்க. நேர் ஆப்போசிட்லேயே ஊருங்க. ஊருக்கு மிக அருகில் அமைஞ்சிருக்குது. பின்னும் பிறகு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு ப்ராப்பர்ட்டி அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமையுங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டி. இந்த லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபென்சிங் மட்டும் இல்லைங்க. தேவை அப்படின்னா ஃபென்சிங் மட்டும் நீங்கள் போடுற மாதிரி வருங்க. அது வந்து இப்போ நிறைய பயிர் வந்து பார்த்திங்கன்னா வெளியே ஏதாவது நல்ல தென்னந்தோப்புகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு ஏதாவது தோப்புகள் வந்து கொடுத்துட்டு நல்ல இடத்துல லேண்டு வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க, தொலாவிட்டு இருப்பீங்க. அந்த வயலுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சூட் ஆகுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் பார்த்துட்ருக்கோம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். அதேமாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே ஸ்டெப்பாக வீடியோவில் வந்து எண்டு வரைக்கும் நமக்கு ஃபுல்லாக கவர் பண்ணி காமிச்சிருப்போங்க. ஸ்டெப்பு ஸ்டெப்பாக இல்லாமல் ஒரே மட்டம் வரப்பு கூட பார்த்திங்க அப்படின்னா ஒரே மட்டமாக அந்த அளவுக்கு வந்து ப்ளைனாக இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. தாரோடு மட்டத்துக்கே வந்து காடு இருக்குது, ஒரு குறை சொல்ல முடியாதுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. நல்ல வருமானம், அதாவது இளநீலாம் என்ன ரேட் போகுது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியுங்க. கம்ப்ளீட்டாக வந்து அந்த லேண்ட் வந்து இளநீ தான் இறக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு நல்ல வருமானம் வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோமுங்க. நல்ல இடைவெளி விட்டு நல்ல ஒரு பராமரிப்பில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோம். வீடியோவில் வந்து நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணி காமிச்சிருக்கோமுங்க. அது போக ஏதாவது டவுட்டுகள் ஏதாச்சும் இருந்தது அப்படின்னாலும் நீங்கள் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாமுங்க.
மரம் வந்து அதாவது ஆரம்ப காலத்திலிருந்து நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸில் வந்து இருந்துகிட்டே இருக்குதுங்க. அந்த அளவுக்கு மரம் வந்து ரொம்ப பராமரிப்பில் ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோமுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 3 கிணறுல வந்து ஒரு கிணறு வந்து பார்த்திங்க அப்படின்னா பள்ளம்ங்க. அது ஒரு சின்ன செக் டேம் மாதிரி அதுக்குள்ளேயே ஒரு கிணறு இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு கிணறு நம்ம சொன்னது வந்து 7 கிலோமீட்டர் தள்ளி அந்த கிணத்துல வந்து வாரத்தில் வந்து 2 நாள் வந்து இந்த கிணத்துலேயே வந்து விழுகிற மாதிரி அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா லேண்டு பார்க்குறோமுங்க. அதனால் எந்த வேசைக்குமே வந்து வாட்டர் சோர்ஸ் குறையே இருக்காது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரேட் மற்ற விஷயம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கால் பண்ணுங்கள். 27 ஏக்கர் வீடியோவில் சொல்லியிருக்கோம். நல்ல அதாவது வந்து பார்த்திங்கன்னா பெரிய தென்னந்தோப்பு வாங்கக்கூடிய பையர் இருந்தீங்க அப்படின்னா ரேட் மற்ற விஷயம் வந்து கால் பண்ணுங்கள், நம்ம கண்டிப்பாக சொல்லிடலாமுங்க. அதுக்கு வேண்டி வந்து 90 லட்சம் 1 கோடியெல்லாம் சொல்லலைங்க. ஊர் ஒட்டி இருக்குது, இருந்தாலும் நியாயமான ரேட் தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சது அப்படின்னா நம்ம மார்க்கெட் நிலவரத்தை விட உங்களுக்கு வந்து குறைச்சி நம்ம பேசி வாங்கி தரோமுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. வாட்டர் சோர்ஸுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். அந்தளவுக்கு மிக அருகில் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிலேருந்து உடுமலைப்பேட்டை வர்ற வழியில் கிட்டத்தட்ட பொள்ளாச்சியிலேருந்து ஒரு அரை மணி நேரம் ட்ராவலில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. நம்ம சொன்ன கிணறு வந்து 3 கிணத்துல ஒரே கிணறு தான் வீடியோவில் காமிச்சிருக்கோங்க. நீங்கள் நேரில் வரும்போது எல்லாமே காமிச்சிடலாம். சப்பில் வந்து நம்ம சொன்ன வந்து 8 போருங்க. அதிலிருந்து ஒரு 3 போர் ஆன் பண்ண சொல்லியிருக்கோம் காமிக்கிறதுக்காக. சூப்பரான வாட்டர் சோர்ஸ் பாருங்கள், கால் பண்ணுங்கள்.